Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நிறைய பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வேஸ்ட்டாக கீழே ஊற்றுற வடித்த கஞ்சியை வச்சு ஈஸியான ஒரு டிப்ஸ் நம்ம பார்க்கலாம். சோறு வடிக்கிற கஞ்சியை கீழே ஊற்றிடாதீங்க. இந்த மாதிரி சூடாக இருக்கும்போதே இதில் நீங்கள் யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு ஷாம்பு எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் க்ளீனிங் ஏரியாவை பொறுத்து நீங்கள் வந்து அந்த ஷாம்போட அளவை வந்து நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு 2 பேக்கெட் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் அப்படி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வடித்த கஞ்சி வந்து நல்லா சூடாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, இந்த கஞ்சி வந்து நல்லா சூடாக இருக்கணும். நீங்கள் சோறு வடித்த உடனே நீங்கள் வந்து இதை வந்து ரெடி பண்ணிக்கணும். இது வந்து எதுக்கெலாம் வந்து நம்ம க்ளீன் பண்ண யூஸ் பண்ணலான்னா, பாத்ரூம் வந்து உப்பு கரை வந்து அதிகமாக இருக்குது, மஞ்சள் கரை வந்து அதிகமாக இருக்குன்னா அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நீங்கள் சிங்க்கு கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வாஷ் பேஷன் கழுவுறதுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது கழுவி முடித்ததுக்கப்புறம் பாருங்கள், ரொம்பவே க்ளீனாக நல்லாவே பளிச்சுன்னு இருக்கும். இப்போ இந்த பாத்ரூம் வந்து சின்னதுங்கிறதுனால நான் வந்து ஒரு பேக்கெட் மட்டும் ஷாம்பு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து பெருசாக இருக்கோ இடம் அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து 2 அல்லது 3 வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த கஞ்சி தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் உடனேவும் வந்து இந்த மாதிரி வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து நீங்கள் லைட்டாக வந்து ஒரு ப்ரெஷ் வச்சு அதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஊறினதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து அதை வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். அதிகமான கரை நல்லா படிஞ்சிருக்கிற கரைக்கெலாம் வந்து நீங்கள் வந்து ஊற வச்சே வந்து நல்லா இந்த மாதிரி வந்து ஒரு ப்ரெஷ் வச்சு வந்து தேய்ச்சி விட்டுக்கோங்க. நம்ம ஷாம்பு சேர்த்துருக்கிறதுனால நல்லாவே வந்து நம்ம தேய்க்கும் போது நுர வரும். நான் இப்போ தேய்ச்சேன் பார்த்தீங்களா, அதே மாதிரியே நீங்கள் பாத்ரூம் தேய்க்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெஷ் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். நின்றுக்கிட்டே நம்ம வந்து ஈஸியாக வந்து மஃப்லாம் அடிப்போம் பார்த்தீங்களா, அதே மாதிரியே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப குனிஞ்சு வந்து தேய்க்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இருக்காது. இப்போ பாருங்கள், நான் ஜஸ்ட்டு வந்து அந்த ப்ரெஷ்ஷால் வந்து தேய்ச்சி விட்டுட்டு நான் வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி காட்டுற பாருங்கள். நல்லா க்ளீனாக பளிச்சுன்னு ஆகிடும் உங்களோட பாத்ரூமு. உப்புக்கரை இருந்தாலுமே போயிடும். இதுக்காக நம்ம அதிக விலை கொடுத்து பாத்ரூம் கிளீனர்லாம் வாங்கணும்னு அவசியமே இருக்காது. நீங்கள் வந்து இந்த வடித்த கஞ்சியை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். வடித்த கஞ்சி ஷாம்பு யூஸ் பண்ணுறோமே, பாத்ரூம் வந்து வழுக்குமான்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருக்கும். கண்டிப்பாக வந்து வழுக்காது. நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி விடுறோம். ஸோ முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ உங்களுக்கு பார்க்குறதுக்கும் நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ ஈஸியான மெத்தடில் நம்ம பாத்ரூமை வந்து க்ளீன் பண்ணியாச்சு. ஈஸியான டிப் தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா? இப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து ப்ரௌன் ஷீட் வந்து நம்ம வந்து போடுவோம் புக்கு நோட்டுக்கெலாம். ஸோ அதுக்கான ஒரு சின்ன டிப் தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து அட்டை போடும்போது இந்த இடத்துல நம்ம சென்டரில் வந்து மடிப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கட் கொடுத்துட்டு மடித்து விட்டுருங்க. நல்லா மடித்து விட்டுட்டு அந்த பேப்பரை வந்து நீங்கள் கட் பண்ண வேணாம், அது உள்ளே வச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து புக் அல்லது நோட்டை வந்து மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் அட்டை போடுற மாதிரி வந்து போட்டுக்கோங்க.
நம்ம வந்து சென்டரில் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த பேப்பரை வந்து நீங்கள் கட் பண்ணிங்கன்னா சீக்கிரமாகவே வந்து குழந்தைங்க வந்து பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி உள்ற மடக்கி விட்டு பின் அல்லது கம் வச்சு நீங்கள் ஒட்டி கொடுத்துருங்க. அவ்வளோ சீக்கிரத்துக்கு உங்களுக்கு எடுத்துக்கிட்டு வராது, நல்லாயிருக்கும். அதே மாதிரி நம்ம அட்டை போடுறதுக்கு எப்போதுமே ப்ரௌன் ஷீட் பேப்பரில் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வருது. இப்போ இது வந்து ஒரு ரோல் வந்து 35 ருபீஸ் தான். இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதுவும் சின்ன குழந்தைங்களுக்குலாம் நம்ம போட்டு விட்டோம்னா சீக்கிரமாக கலண்டுக்கிட்டு வராது, அவங்க சீக்கிரமாக வந்து பிக்கவும் மாட்டாங்க, ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த டிப்பையும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். நம்ம மருதாணி இலை வந்து அரைச்சிட்டு டிசைன் வைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்படுவோம். ஸோ நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி பழைய ரேடியோ கேசட் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இந்த டிப்பு வந்து ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு சொல்லிட்டு இதுலேயும் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்மளோட கை விரல்களில் கம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. ரோல் பண்ணிவிட்டு ஃபைனலாக கட் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா விரல்களுக்குமே வந்து சுற்றி விட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மருதாணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போடுறப்ப நமக்கு டிசைன் வந்து சூப்பராக வரும். இது வந்து விரலுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து கைக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான இடத்துல வந்து நீங்கள் இந்த மாதிரி வந்து கம் போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த டேப்பை வந்து சுற்றி விட்டுட்டு மெஹந்தி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து மருதாணிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் மெஹந்திக்குமே இதே மெத்தட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இது போன்ற யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.